Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் கம் ஸ்நாக் ரெசிபி தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்காக 2 டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு 4-5 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. ஊறின அரிசியை கிரைண்டர்லேயோ மிக்சிலையோ சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். நல்லா நெகு நெகுன்னு அரைச்சாதான் நல்லா இருக்குங்க. மாவு அரைக்கும் போது தண்ணியை கொஞ்சம் அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இங்கே காட்டியிருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா திக்காகவே மாவு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு வடை சட்டியை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவில் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப சேர்த்துட்டா நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த கொஞ்சம் எண்ணெயிலேயே நம்மளோட மாவு வந்து சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அது நல்லா கிளறி விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது உருண்டு திரண்டு உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். எடுத்த உடனே உதிரி உதிரியாக கிடைச்சிடாது. ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேருந்து மினிமம் ஃப்ளேம்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரே டைமில் ஒரே அட்டம்ப்டில் நம்மளால் உதிரி உதிரியாக கொண்டு வர முடியாது. இந்த அளவு ஆன பிற்பாடு இதை வந்து திரும்பவும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம். திரும்பவும் ஒரு செகண்ட் பேட்சாக இன்னும் ரிமைனிங் இருக்கிற மாவு எடுத்து இதே மாதிரி திரும்பவும் வறுத்துக்கலாங்க. ஸோ இப்போ இதை எடுத்து நான் தட்டில் கொட்டி வச்சுட்டு திரும்பவும் அதே கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ரிமைனிங் இருக்கிற மாவையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு பொறுமையாக இதை மீடியம் ஃப்ளேம்லேருந்து மினிமம் ஃப்ளேம்குள்ளே வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அதனால தான் அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்த்து அரைக்க வேண்டாம், கொஞ்சம் அளவாகவே தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னது. ரொம்ப டைம் எடுத்துக்கும் மாவு தண்ணியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி திரண்டு வர்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொறுமையாக சேர்த்து கிளறி விடுங்க. பாட்டி காலத்து ஸ்வீட்டுங்க. அந்த காலத்துலலாம் இந்த கோயம்புத்தூர் ஏரியா ஈரோடு சைடில் இதை அடிக்கடி செய்வாங்க. இட்லி மாவுக்கு ஆட்டும்போது கொஞ்சம் அரிசியும் சேர்த்து ஊற வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் அரிசி மாவை எடுத்து இந்த ஸ்வீட்டை அடிக்கடி செய்வாங்க. எங்கள் பாட்டி எங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ 2 பேட்ச் மாவையும் ஓரளவு வறுத்து எடுத்தாச்சு. திரும்பவும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுக்க போகிறோம். அதனால திரும்பவும் அதே வடக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா மாவையும் இப்போ ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திரும்பவும் பொறுமையாக வறுத்துடுங்க. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக மாவு எல்லாமே வெந்தும் வந்துடும். உங்களுக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டோடவும் சேர்ந்துடும். பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும் மாவு. அரிசி அரைச்சி செஞ்சதுனே யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிற்பாடு இது கூடவே இனிப்பு டேஸ்ட்டுக்காக சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் இங்கே வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். அடுப்பை மினிமம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நீங்கள் கிளற ஆரம்பிங்க. கொஞ்சம் சூடோடு சேர்த்தா தான் நல்லா உங்களுக்கு சர்க்கரை வந்து மெல்ட் ஆகிட்டு நம்மளோட அரிசி மாவு கூட சேர்ந்து சூப்பராக கிடைக்கும். இல்லைனா சர்க்கரை தனித்தனியாக நின்றுட்டு கடுக்கு முடுக்குன்னு கடிக்கிறதுக்கு இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லத்த வெல்லத்தை துருவி கூட நீங்கள் சேர்க்குறனா சேர்த்துக்கலாம், பனங்கருப்பட்டி துருவி சேர்த்துக்கலாம். அடுத்தது ருசிக்காக இங்கே நான் அரை மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துருக்கேங்க. நல்லா முத்துன தேங்காவை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ருசியாக இருக்கும். கடைசியாக சேர்த்தது வந்து ஏலக்காய் பொடி. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அருமையான ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்களேன், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.